ஆகஸ்ட் மாதம் 19ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 47:1. எங்களுக்கு வாழ்வளிக்கின்ற எங்கள் வல்ல தந்தையே, மெய்ப்போற்றுகின்ற, மெய்ப்புகழுகின்ற, ஆராதிக்கின்ற உமக்கு வணக்கம் செலுத்துகின்ற தர்மையான வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் ஒன்று சேர்த்து உம்முடைய பாதத்தில் நீர் எங்களை வரவழைத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, உம்முடைய உயிர் மூச்சை எங்களுக்கு தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவே, உம்முடைய அன்பும் அரவணைப்பும் பாதுகாப்பும் உம்முடைய புயமும் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பராமரிக்கின்றது. அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி இயேசுவே. திருச்சபையில் உள்ள அனைத்து புனிதர் புனிதர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக இயேசுவே, எங்களை ஒவ்வொரு நாளும் பயன்படுத்துகின்றீரே, அதற்காக நன்றி அப்பா. நாங்களும் உமோடு சேர்ந்து இணைந்து உம்முடைய செயல் திட்டத்தை நாங்கள் செய்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்கின்றீரே, அதற்காக நன்றி அப்பா. எப்போதும் நாங்கள் அனைவரும் விண்ணிற்குரிய காரியங்களை குறித்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதன்படி நடப்பதற்கு நீர் எங்களுக்கு அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் உடல் உள்ள ஆற்றலையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமாண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் நிரந்தரமாக இருக்க போவதில்லை இயேசுவே. எங்களுடைய விண்ணகமே எங்களுடைய தாய்நாடு என்று ஆண்டவரே அந்த ஒரு நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கடமைகளை நாங்கள் சரியாக செய்வதற்கும் மற்றவர்களை அன்பு செய்வதற்கும் அரவணைப்பதற்கும் உண்மையோடு நடப்பதற்கும் மற்றவர்களை மதித்து மன்னித்து ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு உண்மையான அந்த இதயத்தை தந்தருளும் இயேசுவே. இதயத்திலிருந்து வழிந்தோடிய அந்த பரிசுத்த இரத்தம் எங்களை ஒவ்வொரு நாளும் குணப்படுத்துவதாக. நீர் எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் சிந்திய இரத்தம் எங்கள் மேல் பட்டு எங்களை முற்றிலும் குணப்படுத்துவதாக. அன்பு ஆண்டவரே, இந்த உலகத்தில் எத்தனையோ இயேசுவே சாத்தானுக்கு அடிமைகளாக இருக்கின்றன. அந்த அடிமையான காரியங்களை இயேசுவே நாங்கள் விட்டுவிட்டு எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக அவருடைய சன்னிதானத்தில் நாங்கள் இருந்து உண்மையாக நாங்கள் கற்றுக்கொள்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும். வேதத்தை படித்து அதன்படி நாங்கள் நடப்பதற்கு ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்தருளும். அதற்கு தேவையான ஒரு மன அமைதி எங்களுக்கு தாரும். எங்களுக்குள்ளே இருக்கின்ற போராட்டங்களை ஆண்டவரே நீரே ஆண்டவரே மாற்றி போட்டருளும். சாத்தானின் எந்த ஒரு செயல் திட்டமாக இருந்தாலும் ஆண்டவரே அதை நீரே இயேசுவே எங்களிடத்திலிருந்து முற்றிலும் நீக்கி அருளும். உம்முடைய ஆண்டவரே உமக்கு புறம்பாக நாங்கள் எதையும் செய்யாமல் எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும். எங்களுக்கு வருகின்ற சோதனைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் நீரே மாற்றி போட்டருளும் தந்தையே. அன்பு ஆண்டவரே, நாங்கள் எங்கு செல்வோம், எப்படி பேசுவோம் என்று எல்லாவற்றையும் நீர் ஒருவரை கற்றுக் கொடுக்கின்றவர். நீர் ஒருவரை எங்களை பயன்படுத்துகின்றவர். நீர் ஒருவரே எங்களை எப்போதும் தூக்கி விடுகின்றவர். அப்படியாக இயேசுவே, சாத்தானின் கூட்டத்தில் நாங்கள் சேராமல் இருப்பதற்கு உம்முடைய கரம் எங்களை எப்போதும் பாதுகாப்பதாக. அப்படியாக தந்தையே, இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்திலே சந்தித்தருளும். அவர்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தருளும். குறிப்பாக புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்களை நீரே கண்ணோக்கி அருளும். அவர்களுக்கு இருக்கின்ற மனவேதனைகள், சோர்வுகள், பயம் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு உண்மையாக இயேசுவை விடுதலையை பெறும்படியாக செய்தருளும். நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என்று ஆண்டவரே ஒரு நம்பிக்கையோடு இருக்கின்ற மகனுக்கும் மகளுக்கும் ஆறுதலாக இருந்து அவர்களுடைய நோயை முற்றிலும் நீக்கியருளும். அப்போது இயேசுவே அவர்கள் என்றும் எப்போதும் மகிழ்ச்சியோடும் அமைதியோடும் உன் சன்னிதானத்தில் வந்து உமக்கு நன்றி செலுத்துவார்களாக, உம்மை மகிமைப்படுத்துவார்களாக. ஆம் தந்தையே, இன்றைய நாளில் பள்ளி செல்லும் பிள்ளைகள், கல்லூரி செல்லும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு ஏற்ற பாடத்திட்டங்களை அவர்கள் ஒவ்வொரு நாளும் படித்து எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாகவும் ஒவ்வொரு நாளும் சரியான பாடங்களை அவர்கள் கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உடல் உள்ள ஆரோக்கியத்தையும் அவர்களுக்கு கொடுத்தருளும். பெற்றோர்களின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே கண்ணீர் விடுகின்ற தாய்மார்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு உண்மையான விடுதலையை கொடுத்தருளும். நிறைய பிள்ளைகளை குறித்த ஆண்டவரே கவலைகள் மற்றும் பொருளாதார பிரச்சனைகள் என்று ஏகப்பட்ட பிரச்சனையில் சிக்கி தவிக்கின்ற குடும்பங்களுக்கு உண்மையான விடுதலையை கொடுத்தருளும் தந்தையே. நீரே அவர்களுக்கு பக்க பலமாக இருந்து அவர்களை ஆறுதல் படுத்தியருளும். நீரே அவர்களுக்கு உண்மையான விடுதலையாக இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையிலும் இருந்து தீர்வு காண்பதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக நிற்பீராக. அப்படியாக இயேசுவே, எங்களையே முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்களுடைய ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.